என்ன பாம்பு? ஐயோ, என்னங்க அது இவ்வளவு பெரிய பாம்பா இருக்கு? ஐயோ சீருங்க, ஏங்க சீருங்க. ஐயோ சீரிட்டு வருதுங்க. நல்லா பாம்பு மாதிரியே வாங்க, அப்பதான் பாம்பு பயப்படாது. வைங்க, கையை வைங்க. பேக் வேணுமா வேணாமாங்க?
ஆ சரிங்க சரிங்க.
வாங்க, வேணாம் வாங்க. அம்மா ஏங்க இங்க வாங்க. கொத்தாங்க பொம்மை பாம்புங்க. ஏங்க பொம்மை பொம்மை.
நம்ம தம்பிடா கரெக்டா வந்துருச்சு பாரு. ஆயுசு 100.
அக்கா அக்கா ஒரே நிமிஷம், அக்கா ஒரே நிமிஷம் நிப்பாட்டுங்க. அக்கா அக்கா ஒரே நிமிஷம் நிப்பாட்டுங்க.
ஹலோ சார், விளையாண்டுட்டு தானே இருக்கேன், இப்போ எதுக்கு டிஸ்டர்ப் பண்றீங்க?
ஏங்க இந்த வயசுல விளையாடுற விளையாட்டாங்க இது.
நான் எப்போ வேணாலும் விடுவேன், உங்களுக்கு என்னங்க? உங்களுக்கு என்ன வேணும் இப்போ?
இந்த அட்ரஸ் மட்டும் சொல்லுங்களேன் கொஞ்சம்.
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அட்ரஸுங்களா?
தெரியுமா இந்த அட்ரஸ்ஸு?
தெரியாதுங்க எனக்கு இந்த அட்ரஸ்.
இந்த ஊர் தானே நீங்கள்?
நான் இந்த ஊரில் வெளியூர், இங்கே வந்திருக்கேன் சும்மா லீவுக்கு.
இந்த வயசுல தான் ஊஞ்சல் ஆடுவாங்க உங்களுக்கு.
ஹலோ சார், நான் எந்த வயசுல வேணாலும் எதாவது விளையாடுங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
சரிங்க சரிங்க, சாரி. என்ன பாம்பு? ஐயோ
என்னங்க சும்மா விளையாண்டுட்டு இருக்கும்போதே வந்து திடீர்னு பாம்பு கீம்புன்றீங்க?
ஏங்க பாம்பு அங்க இருக்கு பாருங்க. அதுல
நாங்க நான் பார்க்கும்போது இல்லவே இல்லை, இப்போ பாம்பு?
இங்க வாங்க, இங்க பாருங்க, தெரியுதா இல்லையா? அதுல இங்க பாருங்க.
ஆமாங்க பாம்பு இருக்கு. என் பேக் எடுக்கணுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
உங்க பேக் எடுக்கிறேன்னா அது
நான் வீட்டுக்கு போகணும், என் பேக் வேணும் எனக்கு.
சரி, பார்த்து பார்த்து எடுத்துட்டு போங்க.
ஏங்க ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு பேக் வேணும் எனக்கு.
நான் அட்ரஸ் கேட்கும்போது என்ன பேசுனீங்க நீங்க?
சாரிங்க சாரிங்க, என் பேக் வேணுங்க.
சாரிங்க சாரிங்க,
சாரிங்க, என் பேக் வேணும்.
வாங்க. உம்மா என்னங்க அது இவ்வளோ பெரிய பாம்பா இருக்கு?
எங்க ப்ளீஸ் என் பேக் வேணுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
அந்த பேக்ல என்னங்க இருக்கு?
தேடுவாங்க, எதுவுமே இல்லை, என் ட்ரெஸ்ஸு திங்ஸ் தான் இருக்கு.
அப்புறம் என்ன வாங்க போலாம்.
ஐயோ இல்லை வேணும், மொபைலு காசெல்லாம் இருக்கு அதுல.
அப்புறம் இப்ப ட்ரெஸ்ல திங்ஸ் தான் இருக்கு. நீங்க
நான் சும்மா சொன்னாங்க.
அட்ரஸ் கேட்கும்போது என்ன சொன்னீங்க?
சாரிங்க, நிஜமாலேயே அந்த அட்ரஸ் தெரியாது.
சாரிங்க, இப்ப சாரிங்க, போய் எடுத்துங்க போங்க.
அவனா நீ?
சாரிங்க, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, அந்த பேக் எடுத்து கொடுங்க.
வாங்க. பாம்பு இருக்கிற இடத்துல போய் பேக் வைப்பீங்க? ஆ
நான் வைக்கும் போது பாம்பு இல்லை அங்க.
எல்லாம் இந்த வயசுல ஊஞ்சல் உங்களுக்கு தேவையாப்பா? ஆ உம்மா வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, வாங்க.
சாரிங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
சத்தம் போடாம வாங்க.
ஐயோ சீருங்க, ஏங்க சீருங்க. ஐயோ சீரிட்டு வருதுங்க.
வீட்டுக்கு போகணும், என் பேக் வேணும், என் பேக் வேணும் எனக்கு.
வீட்டுக்கு போங்க. நீங்க என்னன்னு பாருங்க, டைம் ஆகுதுங்க எனக்கு.
ப்ளீஸ்ங்க ப்ளீஸ்ங்க ஹெல்ப் பண்ணுங்க, என் பேக் வேணும். குச்சி எடுத்து தள்ளி விட்டுட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டு பேக் எடுத்துட்டு
தள்ளி விட்டு பேக் வேணுமா? அட்ரஸ் கேட்கும் போது நல்லா இது மாதிரி பேசுனீங்க.
ஐயோ நிஜமாலேயே நான் ஊருக்கு புதுசுங்க.
அது இப்போ கொஞ்சம் மரியாதை சொன்னா என்ன?
சாரிங்க சாரிங்க சாரிங்க.
ஏங்க அது பெரிய பாம்பா இருக்குங்க, எங்க போய் எடுக்கிறது?
ப்ளீஸ் உங்களால முடியுங்க, பேக் மட்டும் எடுத்துட்டு வந்துருங்க அப்படியே பொறுமையா.
என்ன கொத்துனா பரவாயில்லையா? ஏன் நீங்க போய் எடுங்களேன்.
எனக்கு பயமா இருக்கு,
பயமா இருக்குல்ல, அப்புறம் நானும் மனுஷன் தானே. மாமா என்ன நல்லா பாம்பு மாதிரியே வாங்க, அப்பதான் பாம்பு பயப்படாது.
ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க.
வைங்க கையை வைங்க. பேக் வேணுமா வேணாமாங்க?
ஆ சரிங்க சரிங்க.
வாங்க வேணாமா வாங்க. அம்மா
எங்க பேக் எடுத்துட்டு வாங்குங்க.
பாம்புங்க பார்த்துக்கிட்டு இருக்கு, புரியுதா?
பாருங்க
பாம்பு மாதிரி வாங்க வாங்க. ஏங்க இங்க வாங்க. கொத்தாங்க பொம்மை பாம்புங்க. ஏங்க பொம்மை பொம்மை, ஐயோ ஏங்க ஏங்க பொம்மை பாம்புங்க. இங்க பாருங்க, பாம்பு இல்லைங்க, சும்மா பொம்மை பாம்புங்க. பொம்மை பொம்மைங்க. ஏங்க பொம்மைங்க, ஒண்ணு இல்லைங்க.
யாருங்க வச்சது? எந்த நாய் எந்த புறம்போக்குங்க வச்சிருந்தாத என் பேக் கிட்ட?
ஹலோ ஹலோ,
அளவுங்கிறது ஒரு பேச்சா? அளவுங்கிறது ஒரு பேச்சாடா?
ஹலோ,
என்னங்க ஏங்க அப்படி திட்டிட்டு இருக்கீங்க?
நான் வைக்கும் போது இல்ல, எந்த நாய் எந்த பண்ண வச்சிருந்தீங்க அத கொண்டாந்து?
நாயா? என்ன மரியாதை மரியாதை பேசுவீங்க. சும்மா நான் தாங்க வச்சேன், சும்மா ஒரு இதுக்கு வச்சேங்க.
உங்களுக்கு அறிவு இருக்கா?
ஏங்க
இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை பேக்ல கொண்டாந்து பாம்பு வைப்பீங்களா நீங்க? இதெல்லாம் விளையாடுறதா? எப்படி பாருங்க, மனசு பட படன்னு அடிக்குதே.
பாம்பு இல்லைங்க, படப்படம் நடிக்குதா?
இப்படிதான் வைப்பீங்களா? இந்த மாதிரி உங்க வீட்டு ஆள்லாம் பண்ணுவீங்களா நீங்க?
என்ன தப்பு செஞ்சீங்க? மனசு படப்படம் நடிக்குதாம. ஏங்க சும்மா பொம்மை, ஏ பொம்மை பாம்புங்க, இது பாம்பு இல்லைங்க.
கீழே போடுங்க, எனக்கு டைம் ஆகுது. பார்த்தா வேணாம், எனக்கு கீழே போடுங்க, தூரம் போங்க.
சும்மா பரமசிவம் மாதிரி பாம்பு வச்சுட்டு.
அட்ரஸ் கேக்குறேன், அப்படி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இப்படி இருந்துக்கிட்டு போய் சொன்னீங்களா? என் பேக்ல வச்சுட்டு விளையாடுறீங்களா?
ஏங்க ஏங்க இப்ப கத்துறீங்க? ஏன் இப்ப கத்துறீங்க?
நான் வீட்டுக்கு போகணும், டைம் ஆகுதுங்க, போங்கங்க அங்கிட்டு. தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காதீங்க.
இல்லைங்க,
இதுல வேற பாம்பு மாதிரி வாங்க அப்படி இப்படின்றீங்க.
என்னங்க பிரச்சனை உங்களுக்கு இப்ப?
யாரு கேட்டுங்க அந்த பாம்பு கொண்டாந்து வச்சீங்க? லப்பர் பேக்
ஏங்க சும்மா அட்ரஸ் கேட்டேனே.
அட்ரஸ் கேட்கறதுக்கும் இதை வச்சு விளையாடுறதுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது?
அப்படி இல்லைங்க, சரி சும்மா நின்றுட்டு இருந்தீங்களே போர் அடிக்குதுன்னு சும்மா.
உங்களுக்கு போல் போய் அடிச்சதுன்னா டைம் பாஸ் பண்ண நாங்க தான் ஆளா? வேற ஆளுக்கு போய் பாருங்க. இதுல வேற பாம்பு மாதிரி வரணுமா?
சரி விடுங்க, கோச்சிக்காதீங்க.
பேக் வந்து கையெடுங்க. எதுக்கு என் பேக் தோடுறீங்க? தண்ணி எல்லாம் கொடு, எடுக்காதீங்க, கொடுங்க.
ஒன்னா அது கருமம்.
இதுல வேற காமெடி பண்றீங்க நீ வச்சு பாம்பு மாதிரி வாங்கன்ட்டு டான்ஸ் காட்டுறீங்க.
ஏங்க பாம்பு, இந்த பாம்பு தாங்க போட்டாங்க.
தண்ணியை கொடுங்க தண்ணிய.
ஏங்க சும்மா இந்த வயசுல ஊஞ்சல் ஆடுற ஆளா நீங்க?
ஆமா காமெடி பண்றீங்களா? ஹலோ சார், நான் எந்த வயசுல வேணாலும் ஊஞ்சல் ஆடுவேன். அதை பத்தி நீங்க எதுக்கு கேக்குறீங்க? வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க.
ஏன் தேவை?
ஏற்கனவே நீங்க ரொம்ப பண்றீங்க. நீங்களே பாம்பு வச்சுட்டு நீங்களே வந்து என்கிட்ட அட்ரஸ் கேட்பீங்களா?
ஏங்க உங்களுக்கு ஊஞ்சல் விளையாடுற வயசாங்க இது?
ரப்பர் பாம்பு எடுத்து கொடுங்க.
சும்மா 60 ஆல்ரெடி 60 வயசு தான் இருக்கு உங்களுக்கு.
நான் 60 வயசுல கூட ஊஞ்சல் ஆடுவேன். நீங்க எதுக்கு கேக்குறீங்க?
ஆமா
பரவாயில்ல சார், வந்து எதுக்கு எதுக்கு என்கிட்ட விளையாடுறீங்க?
உமா ஏ ஒரிஜினல் பாம்பு அட அலறீங்க சும்மா.
ஆமா,
என்ன காமெடி பாம்பு தானே போட்டாங்க, அதுக்கே
அது காமெடியா ஒரிஜினல் நீங்க சொன்ன பிறகு தான் சார் தெரியும். அதை பாருங்க, நீங்க அது ஒரிஜினல் பாம்பு தான் சொல்லுவாங்க. யாரா இருந்தாலும் எழுந்துறீங்க முத.
இப்ப என்ன பண்ணணுங்கிறீங்க இப்ப? ஏங்க இது என்ன உங்க அப்பா வீட்டு ஊஞ்சலான்னு சில பேர் கேட்டா என்ன பண்றது? பார்க்கு ஊஞ்சலுங்க இது. நான் பாட்டா வந்து விளையாடும்.
நான் இருந்தாலும் நான் விளையாடிட்டு இருந்தேங்க. அந்த ஊஞ்சல்ல போய் உட்காருங்க, நான் விளையாடுங்க.
ஏங்க போய் அங்க போயிட்டு பேர பிள்ளைய படிக்கிற வேலைய பாருங்க. சும்மா தேவையில்லாம வந்து ஊஞ்சல் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வயசுல உங்களுக்கு ஊஞ்சல்,
ஹலோ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? பேர பிள்ளை இருக்குன்னு தெரியுமா? அவனும் ஆண்டின்றீங்க, 60 வயசுன்றீங்க. நீங்க என்ன பெரிய மன்மதனா?
ஒரு பெரிய மன்மதராசா.
அப்போ உங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா?
உங்களுக்கு ஆச்சு ஆவல, அதெல்லாம் உங்கள்ட்ட எதுங்க சொல்லணும்?
என்னங்க பார்க்க 60 வயசு மாதிரி இருக்கீங்க, இன்னும் கல்யாணம் ஆகலைங்கிறீங்க.
ஐயோ, நீங்க மட்டும் அப்படியே 20 வயசு நினைப்போ. நீங்களும் 60 வயசு கிழவ மாதிரி தான் இருக்கிறீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன், தாகமா இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
போய் அங்க தண்ணி இருக்கு, போய் குடிச்சிட்டு போங்க. நவருங்க மொதல்.
ஏன் கொஞ்சோண்டு தண்ணி கொடுத்தா என்னங்க கொஞ்சம் போயிடுவீங்க?
பாரு, பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி.
எதுக்குங்க தண்ணி கொடுக்கணும்? இவ்வளவு நேரம் என்ன பயமுறுத்துறீங்க, என்கிட்ட கலாட்டம் பண்றீங்க, நான் எதுக்கு தண்ணி கொடுக்கணும்?
என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்ப? ஏ சும்மா ஒரு பண்ணு பண்ண எல்லாத்தையும் கொச்சிக்கிட்டு.
எதுங்க பண்ண? போய் வேலையை பாருங்க.
சரிங்க சரிங்க, விளையாடுங்க விளையாடுங்க.
நிம்மதியா கொஞ்ச நேரம் விளையாடலான்னு வந்தா பார்க்ல கூட நிம்மதி இருக்காது.
விளையாடுற வயசா இது?
எங்க இருந்து தான் கிளம்பி வராங்க.
பேர பிள்ளைய பாக்குற வயசுல இப்பதான் விளையாண்டுக்கிட்டு இருக்கோங்க. ஐயோ ஒரிஜினல் பாம்பு தாங்க, ஒரிஜினல் ஒரிஜினல். இல்லைங்க இல்லைங்க, ஐயோ அழுகுறாங்க. ஏங்க இல்லைங்க, ஏங்க சும்மா தாங்க. ஏங்க
என்னம்மா ஆக்கி கொடுக்குறான் சார்.
பார்க்ல கொஞ்ச நேரம் நிம்மதியா விளையாடலான்னு வந்தா எதுக்கு இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க என்கிட்ட?
ஏங்க சும்மா ஏன் போட்டேன்? ஏங்க
விளையாடிட்டு இருக்கீங்க போதுமா? நான் மட்டும் விளையாடிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப எதுக்கு எனக்கு வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கீங்க நீங்க? பார்க்ல கூட நிம்மதியா விளையாட விட மாட்டீங்களா கொஞ்ச நேரம்? வீட்டுல தான் நிம்மதி இல்லைன்னு பார்க் வந்தா பார்க்லயும் வச்சு கலாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏங்க இப்ப என்ன பண்ணோப்பா?
ஹலோ சார், உங்களுக்கு என்ன வேணும்?
ரெண்டு வடை ஒரு டீ.
இப்ப எதுக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க?
ஏங்க அதான் முன்னாடி ஏங்க விளையாடுற வயசுங்க உங்களுக்கு.
நிம்மதியா விளையாட விட மாட்டீங்களா நீ? சார், விளையாடுறதுக்கு எதுக்கு சார் தண்ணி வேணும்?
கிளவி மாதிரி இருந்துக்கிட்டு ஊஞ்சல் ஆடுறீங்களா?
சார், மரியாதை இப்ப கெட்டு போயிடும். தேவையில்லாம கிளவி கிளவின்னு சொன்னீங்கன்னா சொல்லிட்டேன்.
இல்லைங்க, நிறைய பேர் கேட்பாங்க, அதுக்கு சொல்றேங்க.
அவங்க கேக்குறவங்களுக்கு நான் பதில் சொல்லிடுவேன். நீங்க எதுக்கு சார் கேக்குறீங்க? நான் உங்களை மரியாதை தானே பேசுறேன்.
ஏன் அதான் பொம்மை பாம்புன்னு சொல்லிட்டேன், அப்புறம் திரும்பி போடணும்.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க.
ஏன் அப்படி அலறீங்க?
அது பொம்மையோ,
ஏன் ஏங்க பொம்மை தாங்க இது.
பாருங்க, பொம்மையோ ஒரிஜினலோ தேவையில்லை என்கிட்ட. எதுக்கு தேவையில்லாம விளையாடிட்டு இருக்கீங்க நீங்க? எதுக்கு சார் தண்ணி எடுக்கிறீங்க? கொடுங்க சார், எடுக்காதீங்க.
ஏன் கொஞ்சம் குடிச்சுக்கிறேங்க.
தேவையில்லை சார்,
ஏங்க அங்க பாருங்க, ஏன் ஊஞ்சல்ல போய் மாட்டை விட்டுட்டு ஏங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாம் உங்களால தான் சார்.
நானா?
டென்ஷனா இருக்குது.
இந்தாங்க தண்ணி கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இடத்த காலி பண்ணுங்க சார், என்னை நிம்மதியா இருக்க விடுங்க. சும்மா கொடுங்க.
சேலம்.
தேவையில்லாம எதுக்கு ஏன் பேக் எடுத்து போறீங்க?
உங்களுதாங்க கேம்பேக் மாதிரி இருந்துச்சுங்க. சாரிங்க.
திருப்புங்க.
ஏன்
உங்கள்ட்ட நிம்மதி பார்க்ல விளையாட வந்தா உங்களை மாதிரி மனுஷன் இருந்தா யாருமே நிம்மதியா இருக்க முடியாதுங்க. எங்க இருந்து கிளம்பி வரீங்களா எங்களுக்குன்னு?
ஏங்க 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 ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு?
ஏங்க இரு, ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
சார் பேசாதீங்க சார், தேவையில்லாம டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க நீங்க. எதுக்கு சார் நீங்க பேசுறது நான் கேட்கணும்?
ஏங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றேன்.
சார் வாய் மூடுங்க சார்.
ஏங்க
ஒண்ணு நீங்க போங்க, இல்லைன்னா நான் போடும். யார் சார் போறது இப்போ?
ஐயோ ஒரே ஒரு நிமிஷம்.
ஒண்ணு நிம்மதியா வேணும் விளையாட விடுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு போக விடுங்க.
ஏங்க ஒரு நிமிஷம் அங்கே பாருங்க, அந்த பில்டிங் பக்கத்தில் பாருங்க. அந்த அந்த இது இருக்கா, அந்த ஒரு கிளீடு இருக்கா? கிளீடு மாதிரி தகர மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா சார்.
அதுக்கு பின்னாடி பாருங்க, ஒரு பிளாக் கலர் ஒரு கேமரா இருக்கு பாருங்க. சும்மா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், ப்ராங்க் வீடியோ மாதிரி. சும்மா அந்த பொம்மையை போட்டு. ஏங்க என்னங்க இப்படி கற்றுக்கிட்டு இருக்கீங்க கண்ணாமண்ணு?
சார்
நீங்கள் என்ன வெளியூரா?
ஆமா சார்.
நீங்கள் ஷர்மிளாவோட ஃப்ரெண்டு தானே, வெளியூர்னு சொல்லி ஏமாத்துறீங்க. அந்த அக்கா தான் பண்ண சொன்னாங்க உங்களை ப்ராங்க்கு. வெளியூர்னு சொல்கிறீங்க அப்புறம். ஏங்க நான் உங்களால் கடத்தியாக கொண்டு போயிட போகிறோம், சும்மா ஒரு ப்ராங்க் வீடியோ தாங்க பண்ணோம்.
சார் தெரியாது சார்.
ஐயா இந்த கற்று கத்துறீங்க, அந்த கற்று கத்துறீங்க. வாங்க இந்த வீடியோ போட்டுக்கலாமா எங்கள் சேனலில்?
ஆ போட்டுக்கலாம் சார், போட்டுக்கலாம் சார்.
நாகை 360ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் சும்மா ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பண்ணோம். என்ன இவ்வளோ கடுப்பாக வரீங்க?
ஓகே சார். இல்லை எனக்கு நிஜமாலே பயமா இருக்கு சார் அதை பார்த்தாலே.
சும்மா பொம்மை பாம்பு தாங்க இது.
அது சரிங்க.
ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க.
ஹாய்.
அப்பா இப்போ மட்டும் நல்லா சிரிக்கிறீங்க.